செல்லம்மா செல்லம்மா, அப்ப நான் வேலைக்கு போயிட்டு வரட்டுமா?
என்ன ஐயா என்ன பெரிய கலெக்டர் உத்தியோகம்.
ஏண்டி என்னாச்சு?
என்ன ஆச்சா? ஐயா கல்யாணமா இத்தனை வருஷம் ஆச்சு, ஒரு நல்ல சேலை எடுத்து கொடுத்திருப்பியா? அத விடு, ஒரு சினிமாவுக்காவது என்ன கூட்டிட்டு போயிருப்பா.
அடியே, அது அதுக்கு நேர காலம் வரணும்படி. வர்ற தை மாசத்துல இருந்து எனக்கு சுக்கரதசை அடிக்கணும் சோசியாரம் சொன்னா கொட்டா கொட்டுன்னு கொட்ட போகுது.
என்ன தேடா?
இல்ல பாம்பு பணமுடி.
அட போயா, வருஷம் பூரா இதேதான் சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த பார், இன்னைக்கு நீ என்ன செய்த எது செய்த எனக்கு தெரியாது. 50 ரூபா கொண்டு வந்தா தான் எல்லாமே. போயா,
ஒண்ணுமே புரியலே உலகத்திலே என்னமோ நடக்குது.
இன்னைக்கு 50 ரூபா கொண்டு வந்தா தான் எல்லாமே.
என்ன சாமி, ஆடு விலைக்கு வாங்கிட்டு போறீங்க போல இருக்கு.
ஆமா ஆமா, என்ன வேலை போகும்னு நீயே பார்த்து சொல்ல.
என்ன வேலை? என்ன ஒரு 100 140 ரூபா கொடுக்கலாம்.
அப்படியா?
என் வம்சத்துலயும் ஒரு ஆடு வாங்கி வளர்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், ஒன்னும் முடியலைங்க சாமி.
இந்தா வச்சுக்க.
என்கிட்ட 140 ரூபா இல்லையே சாமி.
அட பைத்தியக்காரா, நான் பணத்துக்காகவா இதை குடுக்கறேன்? ஒப்பனுக்கும் எனக்கும் கொஞ்சம் நஞ்ச பழக்கமா? இந்தா வச்சுக்க.
என்கிட்ட 50 ரூபா தான் சாமி இருக்கு.
மறுபடியும் பணத்தை பத்தி பேசுறியே, ஒப்பனுக்கும் எனக்கும் கொஞ்ச நாள் பழக்கமா? இருக்கிறத எடுப்பா, எடு. இந்தா சாப்பிடு.
நல்லா தங்கமான மனுஷன்
டே வீராசாமி, பின்னாடி போலீஸ் ஜீப் வருது, அதுக்கெல்லாம் உரிச்சு தின்று.
சாமி.
தாயம்மா, வீட்டுல யாரும் இல்லையா?
யாரும் இல்ல. என்ன விஷயம்?
இந்த மாமனுக்கு என்னைக்காவது உன் கையால சோறு போட்டிருக்கியா?
ஏன் ரொம்ப பசிக்குதா?
பசிக்க போய்த்தானே இங்க வந்திருக்கேன்.
சரி வா.
சரி, பருப்பு சாம்பாரா?
ஆமா, உனக்கு தான் 3 பொண்டாட்டி இருக்குதே, ஏன் இப்படி சோத்து கலையிற?
இந்த நேரத்துல அவளுகளை பத்தி பேசாத. அவளுகெல்லாம் உன் கால் தூசிக்கு போற மாட்டாளுக.
ஏய் கையடியா.
சரி, குழம்பு ஊத்து. மூக்க பாரு, மைசூர் கம்பெனி கேக்கு மாதிரி.
தாயமா,
யாரு உங்க வீட்டுக்கு விருந்தாடி வந்திருக்காங்களா?
ஏண்டி தாயமா,
உன் பொண்டாட்டி குரல் மாதிரி கேக்குதியா? எந்திரியா எந்திரியா, போய் பாத்ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கியா.
என் முண்டாட்டியா? ஐயோ, நான் எங்க ஒளியறது? சரி சரி, பாத்ரூம் நாரு என்ன பண்றது?
ஏண்டி கூப்பிட கூப்பிட காது கேட்காம அப்படி என்னத்த பண்ணிட்டு இருக்க?
சாப்பிட்டுட்டு இருக்கேன்க்கா.
கொஞ்சம் கலந்து வைப்பேன். இந்த பஸ் இப்ப வந்துடுறேன்.
ஏக்கா ஏக்கா, ஒண்ணும் இல்ல.
ஏண்டி அடி எனக்கு தானே, நீ எப்படி அவசரப்படுற?
ஐயோ,
ஐயோ ஐயோ
போயா போயா போயாங்கிற.
டீ விடுறா.
பெருசு டீ அதிகாரமா கேப்ப, காசு தான் கொடுக்க மாட்டேன்.
ஏன்டா கொடுக்க மாட்டேன்? அறுவடை முடியட்டும் வாங்கிக்க.
இதே வார்த்தையை தான் பார்வர் சாப்பிடுன்னு சொன்ன.
அங்க ஒரு பேச்சு இங்க ஒரு பேச்சா? நம்ம கிட்ட எப்போ ஒரே பேச்சு. வேணா அவனை கேளு.
நல்லவளே என் ஜவுளி தப்பிச்சு. அம்மா உங்க பொண்ணு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
வாயா கருப்பு, பார்த்து பல வருஷமாச்சு. கல்யாணம் முடிஞ்சு ஊரை விட்டு போனவன் இப்பதான் வந்திருக்கியாக்கா? ஆமா, எத்தனை குழந்தைங்க?
அதை ஏன்பா கேக்குற?
கேட்க கூடாதா?
அதுக்கு இல்லப்பா, 5 குழந்தைகளை வச்சு அவஸ்தைப்படுறேன்ப்பா.
அஞ்சா? அதுல உனக்கு பிறந்தது எத்தனை, ஊரானுக்கு பிறந்தது எத்தனை? ஏய் கேக்குறேன்ல, பதில் சொல்றா.
என்ன சொன்ன?
ஐயோ ஐயோ, அடிக்கிறானே அடிக்கிறானே, ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஐயோ விடுங்க, ஐயோ.
என்ன எங்க தகராறு?
அவரோட குழந்தை எல்லாம் உனக்கு பிறந்தது எத்தனை, ஊரானுக்கு பிறந்தது எத்தனைன்னு கேக்குறாரு. அவர் அடிக்காம என்ன செய்வாரு?
அவன் கேட்டதுல ஒண்ணும் தப்பா தெரியலையே.
என்ன டாக்டர் குழப்புறீங்க?
நீ எல்லாம் ஒரு டாக்டராயா?
பின்ன என்ன வக்கீலா?
யோ அவசரப்படாத. உனக்கு பிறந்ததுல ஆண் எத்தனை பொண்ணு எத்தனை?
பொண்ணு 3 ஆண் 2.
இப்போ பெருமாள் சொன்னது என்ன அர்த்தம்? நாங்க ஆம்பளை பிள்ளைங்களா இருந்தா கடைசி வரைக்கும் நம்மளை காப்பாத்தோம், அதனால அது நமக்காகவே பிறந்தது. பொம்பளை பிள்ளைங்க அப்படி இல்லைங்களே, என்னைக்கா இருந்தாலும் இன்னொருத்தர் வீட்டுக்கு போக போகுது. அதனாலதான் அது ஊரானுக்கு பிறந்தா அவன் சுருக்கமா சொல்லியிருக்கான். ஏன்டா அப்படித்தானே?
அதுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்கா?
வேற அர்த்தமா இருந்தா உதவி வாங்கிக்க.
வேணாம்.
கடன் கேட்டா இல்லன்னு சொல்லுவானா? என்ன வார்த்தை கேக்குறான்? யார பார்த்து கேட்டான்? நீ விடப்பா அவன, அவனை ஒரு அடி அடிக்க விட மாட்டான். என்னடா சொன்ன? யார பார்த்து அவன் கேட்டா நீ? நீ விடு, நீ உன்னை அடிக்க விட மாட்டான். என்ன நினைச்சிட்டு இருக்கான்? உன்னை வந்து பேசிக்கிறேன்டா. ஏய்
யார் அவன் கடைக்கு முன்னாடி தகராறு பண்றது? கேட்கறதுக்கு ஆள் நினைச்சானா? இரு, அடிச்சிட்டு வந்துடுறேன்.
அண்ணே வேண்டாண்ணே.
அட சும்மா இருப்பா, 2 கிலோ அரிசி போடு. அவன் மனசுல என்னதான் நினைச்சு பேசுறான்? நீ அரைப்படி பருப்பு போடு, இன்னும் 2 தேங்காய் எடுத்து போய் அவன் மண்டையை உடைச்சிட்டு வந்துடுறேன். உன்னை தொட்டா அவனை வெட்டி அவனுக்கு தெரியாது.
சரி விடுங்க அண்ணே.
அது இல்லப்பா, உன்னை அடிக்க நான் சம்மதிப்பனா? ஒரு கலர் கொடு. இல்ல உன்னை என்ன இழிச்சவே நினைச்சுக்கிட்டாங்களா? கொண்டா,
பெருமாள் அண்ணே.
வீட்டுல போய் வெட்டார எடுத்து வந்துடுறேன். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அது வாங்கி தந்த ஐயா கும்பிடுறேங்க.
உப்ப நைஸா நுணுக்கப்படாது, விவரம் கட்டவா. அட சே, வேட்டை கிளம்புது. யாரா நீ?
பண்ணையார் பழனியாண்டி செல்வமாக வடக்கு விநாயகம்.
ஓ, நீதானா? காலையிலயும் உங்க ஒப்பன் வேலை விஷயமா சொன்னாரு.
இந்தாங்க மோர குடிங்க.
ஆஹா, அம்மா யாருங்க?
எல்லாம் நம்ம அம்மாதான்.
அம்மா என்ன சொல்றீங்க? மகாலட்சுமின்னு சொல்லுங்க.
ஏண்டா ஊருக்குள்ள உன்னை பத்தி விசாரிச்சேன், தாறு மாறா பேசிக்கிறாங்க.
அம்மா, ஐயா என்ன சொல்றாரு பாத்தீங்களா? நீங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். என்ன பத்தி எடுத்து சொல்லுங்கம்மா.
ஊர்ல உள்ளவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, தம்பிய பார்த்தா தங்கமான பையனா தெரியுது, வேலை போட்டு கொடுங்க.
ஏய், நீ சும்மா ரெடி, அதை நான் சொல்லணும். நாளைக்கு ஏதாவது எக்கு தப்பா ஆச்சுன்னா எவன் பதில் சொல்றது?
அம்மா, உங்களை பார்த்தா மகாலட்சுமி மாதிரியா இருக்கிறீங்க, எடுத்து சொல்லுங்கம்மா.
பள்ளம் தண்டாதரா.
நீ சும்மா இரு தம்பி, நான் சொல்றேன். இங்க மட்டும் என்ன வாழுதான், ஊர் பஞ்சாயத்து தலைவர்னு பேரை வச்சுக்கிட்டு அடுத்தவங்க தோட்டத்துல இருக்கிற மாங்காவை திருடி திங்கிறீங்க.
ஏய், நம்ம கதையெல்லாம் ஏன் இப்ப பேசிட்டு இருக்கிற? ஏய், இந்த ஜல்லிக்கட்டு முடிஞ்சு வா, உனக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்துறேன்.
என்ன வேலை?
சங்கூதர வேலை.
சங்குதுற வேலை தானே? எப்படி தம் பிடிச்சி ஊதுறன்னு பாருங்க.
தம் புடிச்சு நீ ஊத வேணாண்டா, பட்டணம் அமுக்குனீங்கன்னா போதும், கரண்ட்ல தானா ஊதிக்கும்.
அம்மா, எனக்கு வேலை வாங்கி கொடுத்தவங்களே நான் என்னைக்கு மறக்க மாட்டேம்மா. ஐயா ஆரோக்கியமா இருக்காருன்னா அது காரணம் உங்க கழுத்துல தொங்குதே கனமான தாலிதாம்மா. நான் வர்றேம்மா, நீங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்.
இப்படி மனசார வாழ்த்துற மனசு யாருக்குங்க வரும்? நீ நல்லா இருக்கணும் தம்பி, நல்லா இருக்கணும்.
ஒரு சிரட்டு கொடுப்பா.
என்ன இன்னைக்கு காலங்காத்தாலேயே சீவி சிங்காரிச்சு கிளம்பிட்ட? எவன் மாட்டினானோ?
யோ, ஏன் அவசரம் மாதிரியா பேசுற? வாய கழுவியா. பஞ்சாயத்து போர்டு தலைவர் இன்னைக்கு வர சொல்லியிருக்காரு, சங்கூதர வேலைக்கு போறேன்.
சங்குதுர வேலையா? பொருத்தமான வேலைதான், போ போ.
உன் மோரக்கட்டைக்கு ஒரு சிகரெட்டு, குரங்கு மார்க்கு நெருப்பொட்டி, கறி என்ஜின் மாதிரி போக.
என்ன சிரட்டா பேசுது?
சிகரெட் எந்த காலத்துலடா பேசிச்சு? அறிவு கெட்ட அர்ப்பணே.
இந்த வசனத்தை நான் எங்கேயோ கேட்டிருக்கனே.
பராசக்தியுடைய பக்தம் பேசுறேன்டா. இல்ல, நீ இன்னும் உயிரோட இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் உங்க அப்பா. திருட்டு போன என் கடைக்கு <laughs> நஷ்டஈடு கொடுத்துட்டாரா?
சும்மா கொடுத்தாரு, நான் சம்பாதிச்ச கடனை அடைச்சிருங்கிற நம்பிக்கையில கொடுத்திருக்காரு.
கிழிச்ச.
அது எதுக்கு வெட்டி போச்சு? சம்பளத்தை குடியா.
சம்பளமா? உனக்கு நான் பேசினது மாசத்துக்கு 60 ரூபாய், தினசரி பிடிப்பு 2 ரூபாய், 60க்கு 60. இதை தவிர அங்குஸ்தான நீ லொடக்குன்னு நசுக்குனது, ஊசி மணிய பட்டக்குன்னு ஒடிச்சது, இதுக்கெல்லாம் நீ நஷ்ட ஈடு கொடுக்கணும். இல்ல கோர்ட்ல உன் மேல தாவா போட்டு உன் டங்கு வார கிழிச்சிடுவேன்.
சரி சரி, உனக்கு எவ்வளவு நஷ்டம் கொடுக்கணும்?
150.
இந்தா
சோடா குடுப்பா.
இந்தா பொங்கல் ஏனா.
ஆஹா, பெரிய மனுஷன் விட்டு புள்ளைன்னா பெரிய மனுஷன் விட்டு புள்ளதான். புத்தி இல்லைன்னாலும் ரோசம் இருக்குது.
வாயா ஆலங்குளம் ஐயாவு, நீ வந்த சைக்கிள் அவர் போறாரு.
அவர் சைக்கிள் தான் அது, எடுத்துக்கிட்டு போகட்டும். அன்னைக்கு கடை களவு போச்சு இல்ல, அப்ப நான் எடுத்துட்டு போனேன். 2 தடவை பார்த்தாரு, ஞாபகமே வரல. இப்பவும் ஞாபகம் மறதியா தான் எடுத்துட்டு போறாரு. காரியகாரம் மனுஷையா.
சைக்கிள் போச்சு சரி, முன்னாடி ரெண்டு தொங்குதே கோழி, அது யாருது?
அது என்னதுதான்?
சைக்கிளோட கோழி போனா பரவாயில்லையா? என்ன போயா?
நில்லையா
மகளே
என்னய்யா நீ?
என்ன சங்குதர சத்தம் கேக்குது? பிரசிடண்ட் என்ன தானே வர சொன்னாரு? ஏங்க சங்குத ஆளு வந்தாச்சா?
வந்தாச்சு வந்தாச்சு. அதான் சத்தம் கேக்குது இல்லையா? நீ வேற.
என்னையில வர சொன்னாரே?
அதுக்கு முதல்ல காலையிலேயே வரணும். போயா.
சரி, சங்குதர வேலையும் கிடைச்சது, அதுவும் போச்சா?
என்னங்க என்னங்க என்னங்க, வாயில வச்ச மாங்காவ கூட திங்காம போயிட்டீங்களே.
ஏங்க பிரசிடண்ட்டுக்கு என்னாச்சு?
நேத்து நடந்த ஜல்லிக்கட்டுல இல்லையா, அதுக்கு பயந்துகிட்டு வீட்டை விட்டு வெளியே வர மாங்காய தின்னுகிட்டு உட்கார்ந்து இருந்தாரு.
மாடு குத்தி பிடிச்சா?
எவனோ ஒரு பையன் கண்ணம்பட்டிக்கார அத்துக்கிட்டு வருதுன்னா அவ்வளவுதான்.
அப்புறம்
அதே மாதிரிதாங்க பயத்துல வாயை பொளந்துட்டாருங்க. தின்னுக்கிட்டு இருந்த மாங்காய் தொண்டையில சிக்கிடுச்சுங்க.
அவனுக்கு தண்ணியில கண்டான் நெருப்புல கண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு மாங்காயில கண்டமா?
அதனாலதான் பஞ்சாயத்துல கூட்டம் கூடி இவருக்கு மாங்காய் கொண்டான் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்து அடக்கம் பண்ண போறோங்க.
மாங்காய் கொண்டான் நல்ல பட்டம். எனக்கு சங்குதர வேலை கொடுத்த வள்ளலே, அதுக்குள்ள போயிட்டியா, அதுக்குள்ள போயிட்டியா? அம்மா மகாலட்சுமி, உன்னை இந்த நிலைமையில நான் பார்க்கணும்.
வாடா போன வாயா, நேத்து தரடா உன் வாயால சொன்ன நான் தீர்க்க சுமங்கலி மகாலட்சுமி, என் கழுத்துல தொங்குற தாலிக்கு கனம் ஜாஸ்தின்னு சொன்னியேடா. இன்னைக்கு என் தாலியா அத்துட்டு போயிட்டாடா பாவி.
இந்த பாவி பைய வாயாலையா சொன்னாம்மா.
ஆமா, தீர்க்க சுமங்கலி ஆயிரு, தீர்க்க சுமங்கலி யாரு நீ என் தாலிய ஏலம் போட்டானே. இவனுக்கு சங்கூதுர வேலை வாங்கி கொடுத்ததே பாவி.
இந்த பாவி பைய போற இடம் உருப்படாதம்மா.
டேய், இனிமே இவன் எங்கேயும் வேலை செய்யாத படிக்கு கைய கால முறிச்சு போடுறா. இவனாலதான் நம்ம தலைவர் செத்து போயிட்டாரு. டேய், எங்கடா அவன புடிக்கடா.
சோடா இருக்கா? திருட திருட, புடிங்க புடிங்க புடிங்க, ஒரு சோடா கொடுப்பா. அப்பா.
முதலாளி, வேலை கொடுத்தீங்க, சந்தோஷப்பட்டேன். முதல்ல ஜாக்கெட்டுக்கு காஜா எடுக்க வச்சுட்டீங்களே.
இல்ல, எந்த வேலையா இருந்தாலும் முதல்ல இதுல இருந்தா ஆரம்பிக்கணும்.
முதலாளி, இந்த மிஷின்ல என்ன எப்ப உட்கார வைக்க போறீங்க?
கண்ணா, மிஷினை பத்தி மாத்திரம் பேசாதே. நான் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருக்கணும்னு ஆசைப்படுறேன். வேலைய பாரு. என்ன ஊசி அப்படிதான் ஏறும்.
ஊசி கையில ஏறிச்சு. முதலாளி, கடைனா இப்படி இருக்க கூடாது முதலாளி. நான் ஒரு தடவை பட்டணத்துக்கு போயிருந்தேன். அங்க வேலையாளுக்க உட்கார்ந்து வேலை செய்யறதுக்கு தனி சோபா செட்டு, துணிங்க அடுக்கி வைக்கிறதுக்கு கண்ணாடி பீரோ, பொம்பளைங்க ஜாக்கெட் தைக்க வந்தா கூட்டிட்டு போறதுக்கு தனி ரூமு.
ஏன் எதுக்கு?
அளவெடுக்கத்தான்.
ஏய், நீ வேலைக்கு சேர்ந்து இன்னும் ஒரு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள பொம்பளை ஜாக்கெட்டுக்கு அளவு எடுக்கணுமா? வாங்கம்மா. ஏய், அளவு எடுக்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்தியே, இந்த பாட்டி கேடு.
முதலாளி, நீங்க அளவெடுக்க வேண்டிய ஐட்டங்களை ஏட தள்ளாதீங்க.
பாட்டியம்மா, உன் ஜாக்கெட் நாளைக்கு தான் ரெடி ஆகும். பையன் ஒரு மாதிரி அப்படித்தான். இவன் இல்லாத போது வந்து வாங்கிட்டு போ. போ. ஏய், நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன். நீ எங்கேயாவது பக்கத்திலேயே கொட்டிக்க.
எனக்கு சாப்பாடு வந்துருச்சே.
வந்துருச்சா? எங்க?
அந்த பாருங்க.
ஒரு வார சோத்த ஒன்னா டப்பாவில் அடைச்சு கொண்டாந்துட்டியா?
இது ஒரு வேலைக்கு தான். இன்னும் தயிர் சாதம் எடுத்து வைக்க டிபன் கரையில் இடம் பத்தல. எங்க ஆத்தா பொட்டணமா கட்டி தரம்னு சொல்லிச்சு. நான் தான் எவன் கழுவு கண்ணாவது பற்ற போதுன்னு வேணான்னு சொல்லிட்டேன்.
சரதான், உனக்கு கழுத்து கீழே வெறும் வயறு தானா? தம்பி, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன். இத பார்த்த உடனே வயிறு ரொம்பி போச்சு. நான் போய் லேசா பலகாரம் மட்டும் வந்துடுறேன். என் வீடு எங்க இருக்கு?
வீட்டே மறந்துட்டீங்களா? பிள்ளையார் கோயில இருந்து 3வது வீடு.
கரெக்ட். ஆமா, நீ அதை தெரிஞ்சு வச்சிருக்கிற?
நான் இங்கதானே அக்கா கிட்ட அப்பப்ப தண்ணி வாங்கி குடிப்பேன்.
என்ன சொன்ன?
அக்கா அக்கா.
அக்கா தானே? அப்பா பொழைச்ச.
ஒரு நாளைக்கு கடை இருக்கிறதே மறக்க போறாரு. அப்புறம் நான் தான் முதலாளி.
என்னங்க பட்டி கேட்டா மிட்டாய் கடையை பாக்குற மாதிரி பாக்குறீங்க?
காளமாடு பசு பாக்குற மாதிரி இல்ல.
சரி சரி, டெய்லர் இல்லையா?
ஏன் எங்களை பார்த்தா தைக்கிறவனா தெரியலையா?
அப்ப நீங்க ஜாக்கெட்டுக்கெல்லாம் அளவு எடுப்பீங்களா?
நான் பட்டணத்துல பெரிய பெரிய கடையெல்லாம் வேலை பார்த்திருக்கேன்.
அதை விட்டு என்னத்துக்கு கிராமத்துக்கு வந்தீங்க?
இந்த டெய்லர் கடை படுத்து போச்சு, நீ வந்து உஸ்பிடுன்னு சொன்னாரு, அதான் உஸ்பு வந்திருக்கேன்.
அப்ப நீங்க புதுவிதமா ஜாக்கெட் தப்பீங்களா?
ஆமா, நீங்க எல்லாம் ஜாக்கெட் கொக்கி தானே வைக்கிறீங்க, நான் ஜிப்பே வச்சு தப்பேன், கலட்டுறதுக்கு சிரமமே இருக்காது.
எனக்கு ஜன்னல் வச்சு தைச்சு தருவீங்களா?
ஜன்னல் என்ன, பெரிய கதவே வச்சு தச்சு கொடுப்பேன், காத்தோட்டமா இருக்கும். இப்படி உட்காருமா? நீங்க நெளிஞ்சா எனக்கு எப்படி சரியான அளவு தெரியும்? ரெடியா இருங்க.
அங்க பாருங்க, ஒருத்தன் நம்மளையே முறைச்சு முறைச்சு பாக்குறான்.
கொஞ்சம் இரு, என் முதுகு மீறி எவன் உன்னை பார்க்க முடியும்னு பாக்குறேன். நீ மட்டும் சொல்லு, அவனை கையை காலை உடைக்கட்டுமா?
வேணாம். ஆமா, இதுக்கு முன்னாடி நான் உங்களை எங்கேயோ பாத்திருக்கறேனே.
பண்ணையார் பழனியாண்டி செருவு மகன், ஆச மகன், அரும மகன், வடக்கு விநாயகன்.
பண்ணையார் மகனா நீங்க?
பார்த்தா தெரியாது. ஆமா, நானும் உன்னை எங்கேயோ பாத்திருக்கனே.
வட்டி கடை சேட்ட மக சக்கு.
அதுதான் பார்த்த உடனே பக்குன்னு பத்திக்கிருச்சு. ரெண்டுமே பெரிய இடம் தான்.
அப்ப நான் வரேன்.
எப்ப வருவ?
நாளைக்கு வரேன்.
அடுத்த தடவை வரும்போது பாவாடை துணி கொண்டு வரியா?
சீ போங்க, ஆசைய பாரு. அப்ப நான் வரேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, சேட்டு சில்லறை என்ற மாதிரியே சிரிச்சிட்டு போறாளே. இவளை ஒன்னொன்னா எண்ணணும். நாளைக்கு வரட்டும், எண்ணி போடுறேன்.
ஏண்டா தவிடு, உண்மையிலே இந்த சட்டை எனக்கு நல்லா இருக்கு.
ரொம்ப அம்சமா இருக்கு.
கவலைப்படாத, உனக்கும் இதே மாதிரி ஒரு சட்டை வாங்கி தர்றேன்.
ஏ மாறாதே ஏ மாற்றாதே. இங்க வா.
என்ன?
இந்த சட்டை ஏது?
அதை விடு, முதல்ல நல்லா இருக்கான்னு பாரு.
ரொம்ப டாப்பு. ஆமா, இந்த வலது கம்பு கூட்டுல கொஞ்சம் கிழிஞ்சிருக்கணுமே.
ஆமா கிழிஞ்சிருக்கு.
மேல இருந்து ரெண்டாவது பித்தா இருக்காதே.
ஆமா பித்தான காணா, நீ வச்சிருக்கியா?
வச்சிருக்கேன். ஏண்டா என் தங்கச்சிட்ட தேய்க்க கொடுத்திருந்தேன், அது திருடிட்டு வந்தேடா திருட்டு பயல.
ஏய், மரியாதை இல்லாம பேசாத. உன் சட்டனை சொல்லு, கள்ளித்தர வாங்கிக்க.
எங்க பரம்பரையே வேறடா.
பார்த்தாலே தெரியுது, விஷயத்த சொல்லு.
உனக்கு முள்ளக்குடி தெரியுமா? முள்ளக்குடி. ஒரு நாள் முருகன் தேர்ல வரும்போது அந்த முள்ளக்குடி தேர்ல சிக்கிக்கிச்சு. உடனே முருகன் வேலை எடுத்து நம்பி பார்த்தாரு, வரல. முல்லைக்கு தேரை கொடுத்துட்டு முருகன் நடந்தே போயிட்டாரு. அன்னைக்கு முல்லைக்கு தேர் கொடுத்தான் முருகன். இன்னைக்கு எங்க ஊரு பாட்டுக்காரனுக்கு இந்த வடக்கு விநாயகன் சட்டையை கொடுத்தான்னு சரித்திரம் பேசுண்டா. அது போகட்டும், அந்த சட்டையில 2 ரூபாய் இருக்குமே, அதை எடு. என்ன 1 ரூபாய் இன்னொரு ரூபாய்டா?
நானும் தவிடும் கடலை மிட்டாய் வாங்கி தின்ட்டான்.
இதுக்கு சேர்த்து தின்னுங்க. இதையே சரித்திரம் சேர்த்து எழுதிக்கிறட்டும். இது கொடுத்து கொடுத்து செவந்த கைடா. முருகனுக்கு அண்ணன்டா இந்த வடக்கு விநாயகன். வரட்டுமா? அத உட்காந்துருக்கானே, அவனுக்கு பல்பொடி வாங்கி கொடுங்கடா.
பாத்தியா தவிடு, நாம படிக்கலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு முருகன் தேருன்னு நம்ம கிட்டே ஏதோ சொல்லி குழப்புறானுங்க. நமக்கு தெரியாதா முல்லைக்கு தேர் கொடுத்தது அனுமார் தான்?
இத நீ அவங்ககிட்ட சொல்ல வேண்டியதுதானே?
அவன் கிடக்குறான் சின்ன பையன், அவன்கிட்ட போய் பேசிக்கிட்டு நீ வாடா.
என்ன மொட்டையா கிட்டத்துல வந்துட்டா?
தம்பி, நானும் ரொம்ப நாளா பாத்துக்கிட்டு தான் வர்றேன். கடுமையா உழைக்கிறையே தவிர முன்னுக்கு வர்றதுக்கு வழியை காணுமாப்பா.
என்னையா சொல்ற?
பின்ன என்ன தம்பி, முதலாளிய கைக்குள்ள போட்டமா, மிஷின் மேல ஏறி உட்கார்ந்தமா, கல்லாப்பட்டிய பார்த்தமான்னு இல்லாம சும்மாவே இருந்தா எப்படி? உன்னை நினைச்சா ரொம்ப பரிதாபமா இருக்கப்பா.
முதலாளி எப்படி கைக்குள்ள போடுறது?
சுலபமான வழி, மணி 6 அடிச்சா கடையை பூட்டிட்டு வீட்டுக்கு போவார்ல, அப்படி பூட்ட வரும்போது முதலாளி நான் கடையில படுத்துக்கிட்டு பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொல்லு.
சொன்னா
உடனே பிடிடாம பாரு சாவிய.
எத
உடனே உன் மேல மதிப்பு வரும் பாரு, ஏறாம் பாரு மிஷின் மேல.
எதுல? மொட்டை, நான் உன்னை என்னமோன்னு நினைச்சேன். ரொம்ப தங்கமான ஆளா இருக்கியே. ஆமா, இந்த யோசனை எல்லாம் உனக்கு எப்படி வருது?
எல்லாம் பல கடை ஏறி இறங்குன அனுபவம் தான்.
எங்கிருந்தோ
வந்தான் இடைச்சாதி நான் என்றான், இங்கிவனை நான் பெறவே
ஓ முதலாளி வர்றாரு, நான் இடத்த காலி பண்றேன். பக்குவமா பேசி புத்திசாலித்தனமா பொழைச்சுக்கோ.
நடந்துக்கிறேன் நடந்துக்கிறேன்.
இங்கிவனை நான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் கண்ணா.
முதலாளி இங்க வாங்க, இதான் நம்ம கடை.
அது சரி, இது நம்ம கடை. நீ யாரு?
ஐயோ முதலாளி,
ஓ, காஜா பையன், காஜா பையன். இப்படித்தான் பொறுப்பா நடந்துக்கணும். இத பாரு, கடையை பூட்டிட்டு சாவி எடு, நேரமாச்சு.
நமக்கு எது சாவி? கம்பி தானே.
அட கம்பியத்தான்ப்பா மரியாதையா சாவின்னு சொன்னேன்.
முதலாளி, நம்ம ஊர்ல திருடங்க தொல்லை சாஸ்தி ஆகி போச்சு. இப்படிதான் பாருங்க, பக்கத்து தெருவுல பூட்டை உடைச்சு எல்லா ஜாமானும் அள்ளிட்டு போயிட்டாங்க.
அப்புறம்
அதனால பொறுப்பா இருந்து கடையை நானே பாத்துக்கிறேன். என்ன சாமி ஆடுறீங்க?
புல்ல இருக்குதுப்பா உன் பொறுப்பு உணர்ச்சியை பார்த்த உடனே. அப்புறம் வரட்டுமா? கடையை பத்திரமா பாத்துக்க.
இருங்க, இந்த பொறுப்பானவனுக்கு கொஞ்சம் செலவுக்கு பணம் கொடுத்துட்டு போங்க.
போன மாசம் தானப்பா சம்பளம் கொடுத்தேன்.
நான் சேர்ந்து கொஞ்ச நாள் தானாச்சு.
ஆமா, பணம் எதுக்கு?
என் ஜாக்கெட் செலவுக்கு, என் பாக்கெட் செலவுக்கு ஒரு 200 ரூபா கொடுக்க சம்பளத்தை கழிச்சுங்க.
எவ்வளவு வேணுங்கிற? அடிக்கடி இப்படி பணம் கேட்டு இம்சை பண்ணக்கூடாது. அடுத்த வருஷம் போனஸ் சேர்த்து மொத்தமா கொடுத்துருவேன். காலையில பாக்குறேன், கடையை நல்லா பாத்துக்க. கொஞ்சம் உன் சைக்கிள் எடுத்துட்டு போட்டுமா?
ஐயோ, இது உங்க சைக்கிள்.
அப்ப என் வீட்டு வாசல் ஒரு சைக்கிள் நின்னுச்சு, அது யாருது? போய் பாக்குறேன்.
தூஞ்சி பையன் அண்ணே தூங்கிட்டான். எல்லாம் எனக்கு தெரியும்டா, பேசாம இரு. எந்த சாவி பார்த்தாலும் திறக்க மாட்டேங்கிறான்.
மெதுவா பேசுங்க, எந்திரிச்சா போறான்.
இவனா? இவனை பத்தி தெரிஞ்சுதான்டா வந்திருக்கேன். டேய் விநாயகா, டேய் டேய், முதலாளி வந்திருக்கேன்டா, சாவியை குடுறா.
அதுக்கு சாவியாது, இந்த கம்பியை போடு வந்துடும்.
ரொம்ப நாளா தோல் செருப்பு போடணும்னு ஆசை. விநாயகா விநாயகா, சட்டையை கழட்டி கொடுப்பா.
நீயே கழட்டிக்க.
நமக்கே தச்ச மாதிரி இருக்கு. விநாயகா வரட்டு வாப்பா, உடம்ப பாத்துக்க.
டேய் டேய், வடக்கு எங்க இருக்கு?
இதுதான் வடக்கு. இதையும் ஏன் விடுவானே.
இங்கதான் இருக்கா?
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
நிறுத்துங்க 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 நிறுத்துங்க.
யோ, இது என்ன பஸ்ஸா? கைய காட்டி நிறுத்துற?
எங்க போறீங்க?
கடைக்கு தான்.
கடைக்கா? யார காவலுக்கு போட்டிருக்கீங்க?
சரியான ஆளைத்தான் ஐயா போட்டிருக்கிறேன். அவன மாதிரி கிடைக்காது ஐயா.
அப்படியா?
அவன் காவல் தெய்வம் ஐயா.
காவல் தெய்வமா? போய் பாருங்க அந்த காவல் தெய்வத்தை.
பார்க்கத்தானே போறேன்.
போங்க போங்க.
போச்சா போச்சான்னு எனக்கு போட்டியா கடை வைக்கணும்னு பார்த்தான். ராவோட ராவா எவனோ எல்லாத்தையும் மொத்தமா தள்ளிட்டு போயிட்டான். மூஞ்சி
உன் கடத்தாயா?
அட பாவி, தள்ளியா தள்ளியா. ஐயோ ஐயோ, எந்திரா எந்திரா.
தூக்கம் வருதுமா, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன். வடக்கே எதுமா?
ஐயோ, கடை திறந்து கிடக்குது. கண்ணை மூடிக்கிட்டு எவ்வளவு சுகமா கனவு கண்டுகிட்டு இருக்கிறான். இல வடக்க தலை வச்சு படுக்காதடா, சுத்தமா வலிச்சுக்கிட்டு போயிடும்னு. இப்ப கடைய தாராந்துட்டு எவ்வளவு நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கிறான். இல எந்திரா எந்திரி. இல என்னையே முறிச்சிட்டு சோம்பல் வேற முறிக்கிறியா?
என்ன கூட்டமா வந்திருக்கீங்க? துணி தைக்க வந்தீங்களா?
உன்னை கிழிக்க வந்திருக்கிறாங்க.
ஏன்?
ஏனா கடைய பாடுறா.
ஐயோ முதலாளி, கடையை காணா, வித்து பிடிக்கல.
கடையை காணும்னு என்னையே கேக்குறியா? உன் மேல பாரு.
ஏன் என் மேல கண்ண? ஐயோ என் சட்டை காணாமே, அதுக்குள்ள 200 ரூபாய் பணம் வச்சிருந்தானே.
கடைக்கு வழி, கடைக்கு வழி, கடைக்கு வழி.
என் சம்பளத்துக்கு வழி, என் சம்பளத்துக்கு வழி, என் சம்பளத்துக்கு வழி.
அட பாவி, கடையை நிர்வாணம் ஆக்கி விட்டியடா.
என் சக்குவுக்கு ஜாக்கெட்லாம் தச்சு வச்சிருந்தானே, அவளுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்?
மூதேவி, சக்குவுக்கு ஜாக்கெட் போச்சா? ஊர்ல இருக்கிற பொம்பளைங்களா எனக்கு பிராக்கெட் போட்டு உதப்பாங்க போல.
வாங்கிக்க.
போடா.
மூணாவது வேலை போச்சு, முதலாளி சாகலையே.
அம்மாடி, எல்லாரும் என்ன மன்னிச்சுக்குங்க. உங்க ஜாக்கெட் எல்லாம் திருட்டு போயிடுச்சு. இன்னும் ஒரு 3 மாசத்துக்கு ஜாக்கெட் இல்லாம அலையுங்க. தள்ளுங்கய்யா, தள்ளுங்கம்மா, தள்ளு.
இங்கதானே என் சைக்கிள் நிக்க வச்சிருந்தேன், எங்க போச்சு? யாராவது பாத்தீங்களா?
பாக்கலையே.
அட பாவி, கடைதான் திருட்டு போச்சு. சைக்கிள்ல வீடு வீடா ஏறி ஊறுகா பொட்டலம் போட்டு பொழப்பு நடத்தலான்னு பார்த்தேன், அதையும் ஒரு பையன் தள்ளிட்டு போயிட்டான். இனிமே சோத்துக்கு நான் என்ன பண்ண போறேன்? வரலடா.